சுதந்திரம் மறுக்கும் அனுர அரசுக்கு நிதி வழங்காதீர்கள் – உலக வங்கியிடம் தமிழர் கோரிக்கை. வணக்கம். காணாமலாக்கப்பட்ட தமிழர்களின் தாய்மார்களின் செய்திகளுக்காக நான் உங்கள் எழில். சுதந்திரம் மறுக்கும் அனுர அரசுக்கு நிதி வழங்காதீர்கள் – உலக வங்கியிடம் தமிழர் கோரிக்கை. செப்டம்பர் இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்றுடன் மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டாவது நாட்களாக காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ்க் குழந்தைகளின் தாய்மார்கள் வவுனியா நீதிமன்றம் முன்பு ஏ ஒன்பது வீதியில் போராடி வருகின்றனர். இலங்கை அதிபர் அனுர உலக வங்கியிடமிருந்து நிதி உதவி பெற முயற்சிக்கிறார். ஆனால் தமிழர்களின் உரிமைகளையும் சுதந்திரங்களையும் ஒடுக்குவதில் தொடர்ந்து ஈடுபட்டிருக்கிறார். உலகளாவிய தமிழர்கள் ஒரு ஒடுக்குமுறை அரசுக்கு நிதி உதவி வழங்கக்கூடாது என்று வலியுறுத்துகிறார்கள். தமிழ் தாயக நிலங்களை மீட்டெடுப்பது, இராணுவ ஆக்கிரமிப்பை முடிவுக்குக் கொண்டு வருவது மற்றும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ரத்து செய்வது ஆகியவை எந்த உதவிக்கும் முன் நிறைவேற்றப்பட வேண்டிய அடிப்படை நிபந்தனைகள் என்று அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அதே நேரத்தில் தமிழர்கள் தங்களது இறையாண்மை மற்றும் சுயநிர்ணய உரிமையை அடைவதே நீதிமிக்க தீர்வு எனக் கூறுகிறார்கள். கூட்டாட்சி அல்லது தோல்வியுற்ற திருத்தங்களால் அல்ல, சர்வதேச சமூகத்தின் ஆதரவுடன் வாக்கெடுப்பின் மூலம் மட்டுமே தமிழீழம் எட்டக்கூடிய இலக்கு என்று வலியுறுத்துகிறார்கள். இப்போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் காணாமலாக்கப்பட்ட தமிழ் பிள்ளைகளின் தாய்மார்கள் சார்பாக திரு ராஜ்குமார் அவர்கள் வழங்கிய முழுமையான செய்தி அறிக்கையினை இங்கே பார்க்கலாம்.
வணக்கம். தமிழர் தாயக சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார். இன்று மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டாவது நாளாக ஏனையின் வீதியில் உள்ள வந்தி பந்தரையில் அமெரிக்க ஐரோப்பிய ஒன்றியத்தின் உதவியை கோரி நம்முடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கு. காணாமல் ஆக்கப்பட்ட எமது பிள்ளைகளை கண்டறியவும், எதிர்கால இனப்படுகொலையிலிருந்து தமிழர்களை காப்பாற்றும் தமிழ் இறையாண்மைக்காகவும் எமது போராட்டம் தொடர்கிறது. இலங்கை அதிபர் அனுரா உலக வங்கியிடமிருந்து நிதியுதவியை பெற முயற்சிக்கிறார். அதே நேரத்தில் தமிழர்களை ஒடுக்கும் கொள்கையையும் தொடர்கிறார். அடிப்படை சுதந்திரத்தையும் நீதியை மறுக்கும் ஒரு அரசுக்கு நிதியளிப்பதை எதிர்த்து உலக அளவில் தமிழர்கள் குரல்கள் அழுத்தம் கொடுக்கின்றன என்பதை உலக வங்கி அங்கீகரிக்க வேண்டும். முக்கிய உண்மைகள்: பதினாறு ஆண்டுகால முழுமையான அமைதிக்கு பிறகும் ஆயுத போராட்டம் இல்லாத போதும் தமிழர்களை குறிவைத்து பயங்கரவாத தடுப்புச் சட்டம் P T A அமலில் உள்ளது. சர்வதேச அளவில் கூட ஒப்புக்கொள்ளப்பட்டபடி தமிழ் தேசிய தலைவர் உயிருடன் இல்லை. மேலும் ஆயுதங்களோ அல்லது கிளர்ச்சிகளோ இல்லை. மணலாறு போன்ற வரலாற்று பகுதிகள் உட்பட தமிழ் நிலங்கள் இன்னும் இலங்கை இராணுவத்தாலும் சிங்கள குடியேற்றக்காரர்களாலும் ஆக்கிரம ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. தமிழ் பகுதிகளில் சிங்கள மொழி பேசும் இராணுவம் மற்றும் காவல்துறை தொடர்ந்து இருப்பதற்கு எந்த நியாயமும் இல்லை. பாதுகாப்பை வழங்குவதற்கு பதிலாக அவர்கள் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் மிரட்டலை எளிதாக்குகிறார்கள். தற்போதைய தமிழ் அரசியல்வாதிகளுக்கு எந்த தொலைநோக்கு பார்வையும் இல்லை. கூட்டாட்சி மற்றும் பதிமூன்றாவது திருத்தம் மீதான அவர்களின் வெறி தமிழர்களை மற்றுமொரு மனித புதைகுழி என்று விவரிக்கக்கூடிய இடத்தில் சிக்க வைத்துள்ளது. எமது நிலைப்பாடு தமிழ் தாயகத்திலிருந்து அனைத்து சிங்கள இராணுவம் மற்றும் காவல்துறை படைகள் திரும்ப பெறப்பட வேண்டும். சமஷ்டி மற்றும் பதிமூன்றாவது திருத்தம் தோல்வியடைந்து விட்டன. கனடா மற்றும் பிற நாடுகளில் காணப்படுவது போல் வாக்கெடுப்பு மூலம் உண்மையான சுயநிர்ணய உரிமை மட்டுமே ஒரே ஜனநாயக பாதை. தற்போதைய தேய்ந்து போன அரசியல் வர்க்கத்தை தாண்டி தமிழர்கள் உயர்ந்து இறையாண்மை மற்றும் உயிர் வாழ்வுக்காக உறுதியளிக்கப்பட்ட புதிய தலைமையை உருவாக்க வேண்டும். உலக வங்கியின் எந்த ஒரு நிதி உதவியும் இராணுவ ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வருதல், பயங்கரவாத தடைச்சட்டத்தை ரத்து செய்தல் மற்றும் தமிழ் நிலங்களை மீட்டெடுப்பதற்கு ஆகியவற்றின் அடிப்படையில் இருக்க வேண்டும். முடிவு: தமிழர்கள் பதினாறு ஆண்டுகளுக்கு மேலாக அமைதியை ஏற்றுக்கொண்டுள்ளனர். ஆனால் ஒடுக்குமுறை தொடர்கிறது. கூட்டாட்சி அல்லது ஒப்பனை திருத்தங்கள் நீதியை வழங்காது. முன்னோக்கி செல்லும் ஒரே பாதை சர்வதேசம். தமிழ் மக்களுக்கு இறையாண்மை அடைய பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். முதலாவதாக, கடந்த காலத்தில் நடந்தது இனப்படுகொலை என்றும் இன்று தொடர்ந்து நடப்பது இனப்படுகொலை என்றும் நாம் தெளிவாக நிரூபிக்க வேண்டும். இதற்கு சர்வதேச அளவில் வலுவான சான்றுகள், ஆவணங்கள் மற்றும் அங்கீகாரம் தேவை. இதனால் தமிழர்கள் வழக்கை மறுக்கவோ அல்லது நிராகரிக்கவோ முடியாது. இரண்டாவதாக, தமிழர்கள் அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம், இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் ஜப்பான் போன்ற சக்தி வாய்ந்த நாடுகளின் அனுதாபத்தை ஆதரவையும் பெற வேண்டும். இந்த நாடுகள் இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்கவும் தமிழர்களின் உரிமைகளை அங்கீகரிக்கவும் தேவையான அரசியல் செல்வாக்கையும் ராஜதந்திர பலத்தையும் கொண்டுள்ளன. அவர்கள் அனுதாபத்தை வெல்வது என்பது எமது போராட்டத்தை ஒரு பிராந்திய மோதலாக மட்டுமல்லாமல் சர்வதேச மனித உரிமைகள் மற்றும் நீதி பிரச்சனையாக முன்வைப்ப முன்வைப்பதாகும். மூன்றாவதாக, இந்த சக்தி வாய்ந்த நாடுகளுடன் நாம் ராஜதந்திர உறவுகளை உருவாக்கி பராமரிக்க வேண்டும். இது அவர்களின் அரசாங்கங்கள், சட்டம் இயற்றுபவர்கள் மற்றும் நிறுவனங்களுடன் நிலையான உரையாடல்களை உள்ளடக்கியது. இதன் பொருள் தெளிவான கோரிக்கைகளை முன்வைப்பது, சிவில் சமூகம் மற்றும் மனித உரிமை குழுக்களுடன் கூட்டணிகளை உருவாக்குவது மற்றும் வாஷிங்டன், லண்டன், பிரசல்ஸ், கன்பரா மற்றும் டோக்கியோவில் கொள்கை விவாதங்கள் தமிழர்களின் குரல்கள் கேட்கப்படுவதை உறுதி செய்வது. இறுதியாக, பிரிட்டிஷ்காரர்கள் இலங்கையை விட்டு வெளியேறிய விதத்துக்கு ஒரு சட்ட மற்றும் வரலாற்று சவால் இருக்க வேண்டும். காலனித்துவ சக்திகள் வெளியேறும் போது சர்வதேச சட்டம் அவர்கள் வெற்றிக்கு முன்பு இருந்த அதே வடிவத்தில் நிலத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. தமிழ் ராஜ்யத்தையும் சிங்கள ராஜ்யத்தையும் தனி தனியாக மீட்டெடுத்ததற்கு மீட்டுக் கொடுப்பதற்கு பதிலாக தீவை ஒரு ஒற்றையாட்சி அரசுக்கு ஒப்படைத்த போது பிரிட்டன் அதை செய்யவில்லை. மொரிஷியஸின் உதாரணம் இங்கு மிகவும் முக்கியமானது. சுதந்திரத்துக்கு பிறகு மொரிஷியஸ் சகோஸ் தீவுகளை இங்கிலாந்தில் இழந்தது. ஆனால் பின்னர் சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்து பிரிவினை சட்டவிரோதமானது என்று அங்கீகாரம் பெற்றது. ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட இங்கிலாந்து இந்த பகுதியை திரும்பித் தர வேண்டும் என்று ஒப்புக்கொண்டது. காலனித்துவ நீக்கத்தின் போது பிரிட்டன் நடவடிக்கைகள் சட்டவிரோதமானவை என்று சவால் செய்யக்கூடிய தமிழர் வழக்கிலும் இதே கொள்கை பயன்படுத்தப்படலாம். நன்றி.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் எழில். நன்றி, வணக்கம்.